இந்த பட்ஜெட்ல அவங்க சொன்ன அந்த 4 தீமையும் மனசுல வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் எல்லாம் அலோகேட் பண்ணி, அதே மாதிரி எம்எஸ்எம்இ மூலமாக எப்படி வந்து இவங்களுக்கு வந்து வருவாயை கூட்டுறது, கிட்டத்தட்ட 12,000 கோடிக்கு மேல அந்த எம்எஸ்எம்இல இருக்கிறாங்க. ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்க கூட சொல்றாங்க, ரெண்ட் வந்து வசூலிக்கும் போது எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கிற காரணத்தினால ரெண்ட் வந்து இன்னும் அதிகமாக ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. ஸோ அதன் காரணமாக நிறைய இடங்கள்ல வந்து காலியா இருக்குது.
இந்த நியூ ஸ்லாப், ஓல்டு ஸ்லாப் ரெண்டு விதமான டாக்ஸ் சிஸ்டம் சொல்கிறாங்க. இந்த ஓல்டு ஸ்லாப்ல ஏதாவது பாதிப்பு இருக்குமா இந்த பட்ஜெட்டில்?
எலக்ட்ரானிக்ஸ் துறையில இருக்கவங்க, யுட்டென்சில் துறையில இருக்கவங்க, அதே மாதிரி விளையாட்டு துறையில இருக்கிறவங்க, டூரிசம் துறையில இருக்கவங்க, இப்படி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாவது எங்க ஸ்லாபை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களோட தொழில்கள் வளர்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படின்னு கேட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. டிஃபென்ஸ் செக்டர் வந்து பாதுகாப்பு துறை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு துறை. ஸோ அதனால டிஃபென்ஸ் செக்டருக்கு ஒரு மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரயில்வே பட்ஜெட், முன்னெல்லாம் ரயில்வே பட்ஜெட் தனியாக இருந்தது, இப்போதான் எல்லாத்தையும் ஒரே பட்ஜெட் ஆக்கிட்டாங்க. ஸோ ரயில்வே துறை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு நிதி ஒதுக்கீடு பேசுவாங்க. ஸோ இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது தனி நபருடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையுமே பாதிக்கும். ஒரு சிறப்பான பட்ஜெட்டாக இருக்கும் பட்சத்துல தான் எல்லாருக்குமே ஒரு தன்னிறைவை வந்து இந்த பட்ஜெட் வந்து கொடுக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மத்திய அரசு வந்து முழு பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போகிறாங்க ஜூலை 23ஆம் தேதி. பொதுவாக வந்து பட்ஜெட்னாலே ஒவ்வொரு இண்டஸ்ட்ரீஸ்லையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஓவராலாக என்ன எதிர்பார்ப்பு இருக்குது இந்த மத்திய பட்ஜெட்டை பொறுத்தவரை?
இந்த மத்திய பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் நிறைய பேர் நிறைய விதமான எதிர்பார்ப்புகளோட காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாராளுமன்ற உரையின் போது நம்மளுடைய பிரசிடென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து ஒரு ஸ்பெஷலான பட்ஜெட்டாக இருக்க போகுது, ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு ஈவெண்ட்ஸ்லாம் தரக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்க போகுதுன்னு நிறைய ஒரு இது எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் எல்லா துறையிலையும் இருக்கவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பட்ஜெட் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா எவ்வளவு வருவாய் வருது, எவ்வளவு செலவீனங்கள் வருது, எவ்வளவு அதுக்கு நிதி ஒதுக்கீடுகளை அலோகேட் பண்ணுறாங்க, எவ்வளவு மானியங்கள் வழங்கப்படுது, அதற்கு பிற்பாடு என்ன மாதிரி வரி சலுகைகள்லாம் தரப்படுது, இதெல்லாம் உள்ளடக்கியது தான் பட்ஜெட் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டாக வர 23ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. நிறைய துறையினர் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு குழு மாதிரி வச்சு கூப்பிட்டுருக்காங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்டு உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன மாதிரி தகவல்கள் நீங்கள் தர விரும்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மேடம் கூப்பிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பட்ஜெட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக இப்போ ஃபிஸ்கல் டெபிசிட் எவ்வளோ இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா 5.1% அப்படின்னு இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு 2025க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
வரப்போகிற 2026 அதை 4.5 அளவுக்கு குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பட்ஜெட் வந்து ஃபிஸ்கல் டெபிசிட்டை வந்து குறைப்பதற்காகவோ இல்லை ஃபிஸ்கல் கன்சால்டேஷனுக்கான ஒரு பட்ஜெட்டாகவோ இருக்காது. அப்படி ஃபிஸ்கல் டெபிசிட் குறைக்கணும் இல்லை ஃபிஸ்கல் கன்சால்டேஷன் ஆகக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் நிறைய வரிகளை நம்ம மேலே போடுவாங்க. அப்படின்னா தான் அவங்களால அதை வந்து குறைக்க முடியும். ஆனால் இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்கனாமிக் குரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாகத்தான் இருக்கும், ஒரு பட்ஜெட்டாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது பல பேருடைய எதிர்பார்ப்பு. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்னு சொல்லுவோம். ஸோ PLI scheme அந்த மாதிரி தான் வந்து இந்த பட்ஜெட் வந்து அமைய போகுது. ஏன்னா நிறைய சீர்திருத்தங்களும் நிறைய வருமான வரி ஒரு ஓரளவுக்கு அது ஒரு வருமான வரி சலுகைகள், தனிநபர்களுக்கும் வருமான வரி சலுகைகள், எம்ப்ளாய்டு பர்சன்ஸ் எதிர்பார்க்கறது அதெல்லாம் தான். அதே மாதிரி வரி சலுகைகள், வீட்டு கடனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 2.5 லட்சம் இருக்குது, அது ஒரு 3 லட்சம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனிநபருடைய வருமான வரி விலக்கு வரம்பு அப்படின்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி சில சில வரி சலுகைகளும் கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகளுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்களையும் அவங்க ஊக்குவிக்கலாம். இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடுகள்லாம் கொடுக்கும்போது அவங்க அதன் மூலமாக நிறைய ஜாப் கிரியேஷன் உருவாக்கலாம், நிறைய புதுசு புதுசான நிறைய எக்கனாமிக் சென்டர்ஸ் எல்லாம் உருவாக்கலாம்.
ஏன்னா இந்த கவர்மெண்ட் ஃபேஸ் பண்ணக்கூடிய பெரிய சேலஞ்சே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூ தான்.
அதுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு தான் இந்த பட்ஜெட் வந்து அவங்க ஒதுக்குனா மட்டும்தான் அவங்களால வந்து என்ன பண்ண முடியும், நல்ல எக்கனாமிக் குரோத் கொடுக்க முடியும். அது நீண்ட கால அடிப்படையில் வரும்போது உங்களுக்கு அந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டையும் வந்து குறைப்பதற்கான வாய்ப்பாகவும் அமையும். இப்போது ஃபிஸ்கல் டெபிசிட்டை குறைப்பதற்காக உள்ள ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தாங்கன்னா எக்கனாமிக் குரோத்து கொடுக்க முடியாது. அதனால இப்பொழுதுக்கு இந்த பட்ஜெட்ல எக்கனாமிக் குரோத்துக்கு என்ன மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒவ்வொரு செக்டர் வைஸ் நிதி ஒதுக்கீடுகள் கொடுப்பதன் மூலமாகவும் வரி சலுகைகள் கொடுப்பதன் மூலமாகவும் ஒரு குரோத்தை முதல்ல கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீண்டகால அடிப்படையில் வரும்போது அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் வந்து குறைந்து இவங்க வைக்கக்கூடிய இலக்கான 4.51% அப்படிங்கிறதை வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
இப்போ இந்த நியூ ஸ்லாப், ஓல்டு ஸ்லாப் ரெண்டு விதமான டேக்ஸ் சிஸ்டம் சொல்கிறாங்க. இந்த ஓல்டு ஸ்லாப்பில் ஏதாவது பாதிப்பு இருக்குமா இந்த பட்ஜெட்டில்? ஏன்னா வந்து ஓல்டு ஸ்லாப் அப்படின்றது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தருது. ஸோ அது மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அது மூலமாக டேக்ஸுமே வந்து சேவ் பண்ண முடியுது. ஸோ இப்போ இந்த இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா?
இந்த வரி சலுகைகள் அப்படிங்கிறது இப்போ ஜென்ரலாக 2.5 லேக்ஸ் இருக்குது எதில் ஓல்டில். அதை வந்து இப்போ என்ன கேட்டிருக்காங்க, ஒரு 3 லட்சமாக வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே புதுசில் அப்படி கிடையாது, 3 வந்து கொடுத்துருக்காங்க, அதே 5 லட்சம் அப்படிங்கிற வரி விலக்கு வரம்புக்குள்ளே கொண்டு வரலாமா, அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கேபிட்டல் கெயின் டேக்ஸ், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்குலாம் கேபிட்டல் டேக்ஸ் எக்ஸம்ஷன் வந்து 1 lakh தான் கொடுத்துருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு 2 lakhs அதனால 5 lakhs அந்த மாதிரி கொடுக்கலாமே, அந்த மாதிரி இந்த சைடு இருக்கவங்கெல்லாம் அவங்களுடைய கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. ஸோ டேக்ஸ் எக்ஸம்ஷன் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ பிப்ரவரியில் வந்து ஒரு இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அப்போ வந்து நிதியமைச்சர் ஒரு 4 தீமாக வந்து நான் பிரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இந்த பட்ஜெட் அப்படின்றது எங்களுடைய இந்த இயரில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இந்த 4 விஷயங்களை மையப்படுத்தி தான் இருக்கணும். அதில் வந்து ஒன்று வந்து இளைஞர்களுக்கான ஒரு பட்ஜெட்டாக இது இருக்கும், இளைஞர்களுடைய கன்சர்ன்ஸை வந்து நாங்கள் பிரதிபலிக்கிறோம் அப்படின்றது. ரெண்டாவது வந்து பெண்களுடைய அஸ்பிரேஷன்ஸை வந்து நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான நிறைய திட்டங்கள் வந்து நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்றத சொன்னாங்க. மூணாவது வந்து வறுமையில் இருப்பவர்களுக்கான ஒரு பட்ஜெட்டு ஆக இது இருக்கும், அவர்கள் வந்து வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான ஒரு பட்ஜெட் அப்படின்னாங்க. இன்னொரு தீம் என்ன சொன்னாங்க அப்படின்னா நடுத்தர குடும்பத்தினருக்கான ஒரு பட்ஜெட், மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கான ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் வந்து இந்த 4 தீமையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் பட்ஜெட் இருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இன்டரிம் பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் அவங்களால அந்த தீம்ஸ் சொல்லதான் முடிஞ்சதே தவிர அதுக்கான நிதி ஒதுக்கீடுகளோ மானிய சலுகைகளோ எதையுமே அவங்களால அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியல. ஆனால் இந்த பட்ஜெட்டில் அப்படி இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ மூலமாக நிறைய அவங்களுக்கு நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே ஆர்பிஐ வந்து தங்கள் பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கைவசம் அவங்கள்ட்ட வந்து நிறைய கையிருப்பு தொகை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதன் காரணமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஒதுக்கீடு அலோகேட் பண்ணும்போது அவங்களால ஈஸியாக போன பட்ஜெட்டை விட கொஞ்சம் கூடுதலாகவே நிதி ஒதுக்கீடு பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே எல்லா ஸ்டேட்லேருந்தும் அதிகமான அளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மான்சூன் எல்லா இடத்துலையும் வந்து வெளுத்து வாங்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பட்ஜெட்டில் அவங்க சொன்ன அந்த 4 தீமையும் மனசில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் எல்லாம் அலோகேட் பண்ணி, அதே மாதிரி எம்எஸ்எம்இ மூலமாக எப்படி வந்து உங்களுக்கு வந்து வருவாயை கூட்டுறது, கிட்டத்தட்ட 12,000 கோடிக்கு மேலே அந்த எம்எஸ்எம்இல இருக்கிறாங்க. ஸோ அந்த பீப்புள்ஸ்க்கெலாம் எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுறது, அதே மாதிரி ஜிஎஸ்டியை வந்து சில இடங்கள்ல வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து பாத்திரங்கள்லாம் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கெல்லாம் ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரிலாம் ஜிஎஸ்டி போட்டுருக்காங்க. ஒரே மாதிரி ஜிஎஸ்டியாக வந்து அது அந்த மாதிரி கேட்டுருக்காங்க. டாய்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கவங்களுக்கு இன்னும் அதிகமான நிதி ஒதுக்கீடு கொடுப்பதன் மூலமாக இன்னும் பல புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ரினியூவபிள் எனர்ஜிக்கு அதிகமான அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. ஸோ அந்த பேனல்ஸ் தயாரிக்கிறவங்க, அது வந்து சர்வீஸ் லைனில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன்.
இப்போ ஒரு 2 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவரும் ஒரு பொருளை வாங்கும்போது ஜிஎஸ்டி பே பண்ணி தான் ஒரு பொருளை வாங்குறார். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோல்கேட் வாங்குறாருன்னா அவர் 2 லட்சம் சம்பாதிக்கக்கூடியவரும் கோல்கேட்டுக்கு ஜிஎஸ்டி கட்டி தான் அந்த கோல்கேட் வாங்குறாரு. அதே மாதிரி ஒரு 1000 2000 சம்பாதிக்கக்கூடியவங்களும் ஒரு 10,000 மாதம் சம்பாதிக்கக்கூடியவங்களும் ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்குறாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து சரியான ஒரு நிலை இல்லை. ஜிஎஸ்டி வந்து இன்னும் குறைக்கப்படணும், அத்தியாவசிய பொருட்களுக்கு வந்து குறைக்கப்படணும். ஏன்னா வந்து பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார் அப்படின்னா ரொம்ப சாதாரண மக்கள் தான், குறைந்த வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நல்ல சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுறதில்ல. எப்படி ஏழையும் பணக்காரனும் ஒரே பொருள் வாங்குவதற்கு எல்லா முழுமையான ஜிஎஸ்டியை கட்டி அந்த பொருளை எப்படி வாங்குறது அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. ஸோ இது பற்றியான டிஸ்கஷன், இது பற்றியான அறிவிப்புகள்லாம் ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன் சார். ஈவன் ரெண்ட் பார்த்தீங்கன்னா, ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க கூட சொல்கிறாங்க, ரெண்ட் வந்து வசூலிக்கும் போது எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கிற காரணத்தினால ரெண்ட் வந்து இன்னும் அதிகமாக ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதன் காரணமாக நிறைய இடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து அந்த அந்த தொழில் வந்து எங்களுக்கு வந்து கஷ்டப்படுது. ஸோ இந்த ஜிஎஸ்டியில் நீங்கள் அதை பற்றியும் கன்சிடர் பண்ணணும், அந்த ரெண்ட்டுக்கான ஜிஎஸ்டி நீங்கள் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அது மாதிரி அத்தியாவசிய பொருட்கள், ரொம்ப வந்து ஒரு நடுத்தர மக்கள்லாம் வாங்கக்கூடிய பொருட்கள், இதில் எல்லாத்துலேயுமே ஓரளவாவது உங்களுடைய ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைச்சிக்கிற லக்ஸரியாக இருக்க பொருட்களுக்கு நீங்கள் ஏற்றலாம். கொஞ்சம் கம்மியான எல்லா மக்களும் யூஸ் பண்ணுற பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா அதன் காரணமாக எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கன்சப்ஷன் கெப்பாசிட்டி அதிகமாகும். ஸோ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இன்ஃப்ளேஷன்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை கோரிக்கையை வந்து இந்த மீட்டிங்கில் வந்து நிறைய பேர் முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை அவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வருவாய் அப்படிங்கிறது ஜிஎஸ்டி மூலமாகத்தான் பெரும்பாலும் அவங்க கிடைக்குது. அதே மாதிரி நம்ம தனிநபர் செலுத்தக்கூடிய டேக்ஸு, ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்கு கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் அவங்க மிகப்பெரிய ஒரு வருவாயாக கன்சிடர் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த இதில் வந்து கொஞ்சம் கன்செஷன் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய மக்கள் வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய பட்ஜெட்டாக அமையும். இன்னும் அதிகப்படுத்தாமல் இருந்தால் இன்னும் நல்லது, குறைத்தால் மிக நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய இடங்கள்ல முன் வச்சிருக்கிறாங்க. எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கவங்க, யுட்டென்சில் துறையில் இருக்கவங்க, அதே மாதிரி விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க, டூரிசம் துறையில் இருக்கவங்க, இப்படி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாவது எங்கள் ஸ்லாபை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களுடைய தொழில்கள் வளர்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படின்னு கேட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஜூலை 23ஆம் தேதி பார்க்கலாம்.
இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சுன்னு என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பெருசாக இருக்குது, என்ன சேலஞ்சஸ் வந்து வித்தின் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி?
இவங்களை பொறுத்த மட்டும் இவங்களுடைய அந்த வருவாயும் செலவுகளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பட்ஜெட் தாக்கல்ல பண்ணுறாங்க. ஸோ வருவாய் வந்து எப்போதுமே எங்களுக்கு எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா செலவுகள் தான் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு வருவாய் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறத எப்போதுமே முன்வைக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்குது. ஆனால் இந்த பட்ஜெட்டில் வந்து அதை கொஞ்சம் தவிர்ப்பலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா போதுமான அளவுக்கு இவங்களுக்கு நிதி ஒதுக்கீடு 2 பேர்ட்டேருந்து வந்திருக்கு, ஆர்பிஐட்டேருந்து வந்திருக்குது, அதே மாதிரி நம்ம தனிநபர் நம்ம ஸ்டேட் எல்லா இடத்துல இருந்துமே அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பட்ஜெட் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங் பட்ஜெட்டாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நிதி ஒதுக்கீடுகளே சரியானபடி அவங்க செஞ்சு மானிய சலுகைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் இருக்கக்கூடிய கடன் தொகை அப்படிங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஆனால் இது எல்லாமே இவங்க ஒரு எக்கனாமிக் குரோத்தும் கொடுத்து ஒரு மேக் இந்தியா மூலமாக தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் இன்னும் நல்ல சலுகைகள் மானியங்கள்லாம் கொடுக்கும்போது இந்த வரிச்சுமையோ இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய நிதி பற்றாக்குறையோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்.
என்னென்ன துறைக்கு வந்து பெரிய ஃபோக்கஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஜென்ரலாக மெயினாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டர் வந்து பாதுகாப்புத்துறை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு துறை. ஸோ அதனால டிஃபென்ஸ் செக்டருக்கு ஒரு மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரயில்வே பட்ஜெட், முன்னெல்லாம் ரயில்வே பட்ஜெட் தனியாக இருந்தது, இப்போ தான் எல்லாத்தையும் ஒரே பட்ஜெட் ஆக்கிட்டாங்க. ஸோ ரயில்வே துறை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு நிதி ஒதுக்கீடு பேசுவாங்க. அடுத்தபடியாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மேம்பாலங்கள் கட்டுறது, சாலைகள் போடுறது, ஏர்போர்ட்டு, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து நிதி ஒதுக்கீடு கேட்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க சக்தி, அதாவது ரினியூவபிள் எனர்ஜி செக்டர், இந்த செக்டர்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது. ஐந்தாவதாக அக்ரிகல்ச்சர் செக்டரும் அவங்க இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த சைடு கொஞ்சம் வீக்காகவே இருக்குது. So rural economy, rural development எப்படி பண்ணுறது, அக்ரிகல்ச்சர் அந்த லேண்ட் ரீஃபார்ம்ஸ்லாம் எப்படி பண்ணுறது.
ஏன்னா இப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அமைச்சர் வந்து இருக்கார், சிவராஜ் சிங் சௌகான்.
ஸோ அதனால
அவர் ஏற்கனவே வந்து மத்திய பிரதேசத்தில் முதலமைச்சராக இருந்தவர் நீண்ட காலம். ஸோ அந்த போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கிறதுனால அங்கே ஏதாவது பெரிய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக அக்ரிகல்ச்சர் செக்டர் வந்து இவங்க வந்து எப்போதுமே அதை வந்து கடைசியாக தான் வச்சிருக்கிறாங்க. ஜென்ரலாக அக்ரிகல்ச்சர் செக்டர்ஸுக்கும் இவங்க போதுமான அளவுக்கு நிறைய, ஏன்னா பஞ்சாப்ல எப்போத்தாலும் பிரச்சனை. ஸோ இதுக்கெல்லாமே வந்து சீட்ஸுக்கெல்லாம் வந்து கோல்டு ப்ராசஸிங் பண்ணுறது, ஃபுட் ப்ராசஸிங் சென்டர் அமைக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இவங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி அதுலேருந்து வரக்கூடிய மாசு கழிவுகள்லாம் அதை அப்புறப்படுத்துறதையும் நிறைய பிரச்சனை எப்போ பார்த்தாலும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை எப்படி அவங்க சரி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு பண்ணி மாசு கட்டுப்பாடுகள் ஏற்படாத வண்ணம் அக்ரிகல்ச்சர் செக்டர்ல வந்து பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இறங்கலாம். அதுக்கு சம்பந்தப்பட்ட கம்பெனிகள், அதை தயாரிப்பதற்கான கம்பெனிகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூட அவங்க நிதி ஒதுக்கீடு கொடுக்கலாம். ஸோ பலதரப்பட்ட எல்லா செக்டருமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் எதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்க வேண்டுமோ அதற்கு கொடுத்து சீர்திருத்தங்கள் மற்றும் சலுகைகள் இதெல்லாம் அறிவிச்சாங்கன்னா நிச்சயமாக இந்த பட்ஜெட் அமோகமான ஒரு பட்ஜெட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து மீடியாவில் உட்காந்து நிறைய பட்ஜெட் பற்றியெல்லாம் பேசுகிறோம். ஒரு காமன் மேனுக்கு பட்ஜெட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பாக சார். ஒவ்வொரு குடும்பத்திலையும் எப்படி பட்ஜெட் அப்படிங்கிறது என்ன, வரவுகள் எவ்வளவு, செலவுகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறை சீர்தூக்கி பார்க்கறது அப்படிங்கிறது தான். அப்போதான் உங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருந்தெல்லாம் வரவு பார்க்கணும், இன்னும் எந்த இடத்துல இருந்து வரவுகள் அதிகரிக்கும், எந்த செலவுகளை குறைக்கலாம் அப்படிங்கிறத பயன்படுத்தி நம்ம அடுத்து செலவுகளை குறைத்து அந்த வரவுகளை எப்படி வந்து அடுத்ததாக உபயோகப்படுத்துறது, அடுத்து எக்கனாமிக்கலாக வந்து நம்ம வந்து ஃபினான்ஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம ஒவ்வொரு ஃபேமிலிக்குள்ளே போடுற பட்ஜெட். இது வந்து ஒரு நாட்டுக்கே வந்து போடக்கூடிய ஒரு பட்ஜெட். இது எப்படி ஒரு தனிநபர் வரைக்கும் வந்து முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த பட்ஜெட் மூலமாக அவங்க நிறைய சீர்திருத்தங்கள், வரி சலுகைகள், புதிய வரிகள் இதெல்லாம் போடும்போது இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு விதமாக உங்களோட இன்ஃப்ளேஷனை வந்து பாதிக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வரி சலுகைகள் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸஸா வந்து உங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். அந்த எக்ஸஸ் பணத்தை அவங்க ரெண்டு விதத்துல செலவு பண்ணலாம். ஒன்று, அவங்க அதிகமாக செலவு பண்றது மூலமாக மற்ற துறைகள்லாம் என்ன பண்ண ஆரம்பிக்கும், நிறைய பொருட்களை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய் பண்ணலாம். அதன் காரணமாக மற்ற தொழில்கள்லாம் ஏறலாம். இவங்களுக்கு ஒரு வகையில் செலவு தான், ஆனால் மற்ற துறைகள்லாம் முன்னேற்றம் பெறலாம். அப்படி இல்லை அவங்க அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நீண்ட கால அடிப்படையில் அவங்களுக்கும் உதவி செய்யும், ஒரு எக்கனாமிக் குரோத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது இதனால தான் பட்ஜெட் வந்து ஒவ்வொரு தனி நபரும், ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், தொழில் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தரும் பார்க்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது தனி நபருடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையுமே பாதிக்கும். ஒரு சிறப்பான பட்ஜெட்டாக இருக்கும் பட்சத்துல தான் எல்லாருக்குமே ஒரு தன்னிறைவை வந்து இந்த பட்ஜெட் வந்து கொடுக்கும்.
மத்திய அரசு தாக்கல் செய்யக்கூடிய இந்த யூனியன் பட்ஜெட்டில் என்னென்னலாம் நம்ம எதிர்பார்க்கலாம் செக்டர் வைஸ் அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். அதனால் தொடர்ச்சியாக பட்ஜெட் சார்ந்த விஷயங்களுக்கு ஈடி தமிழோட இணைந்திருக்கு.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.